இனிய காலை வணக்கம் டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும். இன்று நாங்கள் சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், எங்களுடைய வளங்கள், எங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு எங்களுடைய சுய முன்னேற்றமாக இதை சிந்திக்கலாம், எவ்வாறு நல்ல வழிகளை நோக்கி நாங்கள் பயணிக்கப்பட வேண்டும் என்ற வகையில் இன்றைய சிந்தனையாக, அழகு கொஞ்ச நாளைக்கு, இளமை கொஞ்ச நாளைக்கு, இரண்டும் கெட்டாலும் வாழ்வு இருக்கு என்ற தலைப்பில், அழகு கொஞ்ச நாளைக்கு, இளமை கொஞ்ச நாளைக்கு, ரெண்டும் கெட்டாலும் வாழ்வு இருக்கு, சாகும் வரையும் வாழ முடியும் அவை என்ற தலைப்பில் நமது எதிர்கால வாழ்க்கை துணையை அழகை வைத்தோ இளமையை வைத்தோ தீர்மானிக்க கூடாது என்பதை விளக்க விரும்புகின்றேன். வாழ்க்கை என்பது ஆயிரம் காலத்து பெயர். திருமணத்தையும் அப்படி ஆயிரம் காலத்து பெயர் என்றுதான் திருமணத்தையும் சொல்லுகிறோம். வாழ்க்கைக்கு எல்லை இல்லை, அன்லிமிட்டட். சாவு எப்போ என்று எங்களுக்கு யாரும் தீர்மானிக்கவில்லை. இந்து மதத்தில் சொல்லலாம், சித்திரபுத்திரனாட்ட கணக்கு புத்தகத்தில் எனக்கு எத்தனை வயதில் சாவுன்னு எழுதிப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நடைமுறை வாழ்வில் அதை கண்டுபிடிக்கல, வாசிக்கல. ஆகவே சாவு என்பது எங்களுக்கு இப்போதைக்கு இல்லை என்றால் நாங்கள் நீண்ட நாள் வாழப்போகிறோம். அப்போ வாழ்க்கை துணை தெரிவு செய்யக்க நாங்கள் சிந்திக்க வேண்டிய ரெண்டு விஷயம், அழகும் இளமையும். அழகு கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், இளமையும் இளமை துடிப்பும் கொஞ்ச நாளைக்கு தான். ஆனால் எங்களுக்கு வாழ்க்கை துணை நீண்ட காலம், தொலைநோக்கில் பார்ப்போம். 100 வயசு வாழ்வேனோ 200 வயசு வாழ்வேனோ எங்களுக்கு தெரியாது. அது வரைக்கும் ஏற்ற துணை தான் நாங்கள் தெரிவு செய்வோம் திருமணத்தின் போது. அதில் நீங்கள் காதலிக்க போகிறோம்னாலும் அப்படி தான் தெரிவு செய்வோம். எங்கே தவறு செய்கிறோம், நாங்கள் வாழ்க்கை துணையை தெரிவு செய்வதில் தவறு விட்டோம்னா எங்களோட வாழ்க்கையே இல்லாமல் போன மாதிரி போயிடும். இந்த அதை வச்சு அந்த துன்பத்தை வச்சு துவண்டு கொண்டு இருக்கிறாலும் எப்படி மகிழ்ச்சியான வாழ்க்கை அனுபவிக்க முடியும்? ஆகவே உங்கள் வாழ்க்கை துணை தெரிவு செய்யும் போது இத்தனையும் சிந்திக்கணும். ஒன்று, அழகை வைத்து தீர்மானிக்க கூடாது, இளமையோ இளமை துடிப்பை வச்சு தீர்மானிக்க கூடாது. அதை கொஞ்ச காலத்துக்கு இருக்கும், 25 வயது 35 வயது வரையும் இருக்கலாம். சரி, மிச்சம் 200 வயது வாழ்கிறவருக்கு என்ன வேணும்? அன்பு இருக்க வேணும், ஆதரவு இருக்கணும், பற்று இருக்கணும். அப்போதான் ஒருவருக்கு சொல்லுவாங்க, தோல் இடங்காட்டிலும் தசை ஆடும், தோலாடாட்டிலும் தசை ஆடும், ஏதோ ஒன்று சொல்லுவார். தான் ஆடாட்டிலும் தன் தசை ஆடும். பாருங்க, என்ன உறவு என்பது அன்பு பாசம் பற்றில தான், நம்பிக்கை தான் இருக்கு. அப்படியான ஒரு துணை தான் வாழ்க்கைக்கு தேவை. அந்த துணை தான் இறப்பு வரையும் 100 வயசோ 200 வாழும் வரையும் இருக்கக்கூடிய துணையாக தெரிவு செய்யுங்கள். அதைத்தான் நான் கேட்டுக்கொள்வோம். ஒன்று, வாழ்க்கை என்பது கற்றபின் வாழ்வதல்ல, வாழ்ந்து கொண்டே கற்றுக்கொள்வது. அதற்கு நாம் இதற்கு முகம் கொடுக்க தயாராக இருக்கணும். இப்போ வாழ்க்கையில ஒரு ஆக்சிடென்ட் வரும், ஒரு இழப்பு வரும் அல்ல ஒரு பாதிப்பு வரும். அதற்கு ஒரு துணை இன்னொரு துணைக்கு நான் இருக்கேன் நீ பயப்படாத, நான் இருக்கேன் நீ பயப்படாத, அந்த ஊக்கம் கொடுக்கக்கூடிய துணைகளாகவும் இருக்கும். இதுதான் வாழ்க்கை போராட்டம். அப்போ நாங்கள் இது இழந்தோம், நாங்கள் மீள சம்பாதிப்போம், நாம் மீள உழைப்போம், நாம் மீள வளர்த்து கொள்வோம், வீடு கட்டுவோம் என்ற துணிச்சலை உங்கள் வாழ்க்கையில இருக்கவும். ஒன்று. ரெண்டாவது, வாழ்க்கை துணை என்பது வாழ்வில் சந்திக்கும் எல்லா போராட்டங்களுக்கும் முகம் கொடுக்க வல்லவராக இருப்போம். இவ்வாறாக வரும் எல்லா போராட்டத்துக்கும் நான் சொன்ன மாதிரி துணைக்கு நிற்கவும். ஆக எத்தனை கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், நஷ்டம் வந்தாலும் ஒருவரை தாங்கி பிடிக்கிற துணை தான் உண்மையான வாழ்க்கை துணையாக இருக்க வேண்டும். அப்படியான வாழ்க்கை துணையை நீங்கள் பாருங்கள். அழகையும் இளமையையும் நம்பி வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இயலாது. இதுதான் வாழ்க்கை சிக்கல். அவர் வாழ்விலே இருக்கிற சிக்கல் இவ்வளவு என்றால் இதை தெளிவாக மனதில் இருத்தி வைத்துக்கொண்டு எங்களுக்கு நீண்ட கால வாழ்க்கை துணை, நாங்கள் 100 வயது வரையும் அல்ல 200 வரையும் வாழக்கூடியவராக இருப்போம் அந்த நம்பிக்கையை வச்சுக்கொண்டு அவ்வாறான காலகட்டத்தில் நீண்ட காலத்துக்கு துணையாக நிற்கக்கூடிய துணை தேவை என்பதை வாழ்க்கை துணை தெரிவு செய்யும் போது சிந்தித்து தெரிவு செய்யுங்கள். வாழ்க்கை துணை தெரிவு செய்ய தவறும் பட்சத்தில் எங்களோட வாழ்க்கையை நாங்களே நாசமாக்கியதாக போயிடும். ஆகவே இன்றைய நல்ல நாளில் நல்ல சிந்தனையாக எமது வாழ்வு நீண்ட காலம் இருக்கும், எமது வாழ்க்கை துணையும் நீண்ட காலம் துணையாக வாழ வேண்டும் என்று நல்ல துணையை தெரிவு செய்கிறீர்கள் நம்பிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.